ஒரு உருவத்தை நிலைத்த அச்சுகளுக்கு சார்பா அதோட நிலை மாறு மாறு வடிவியல் உருவத்தை வரைஞ்சு பார்க்க போறோம். இத ஆங்கிலத்துல டி அப்படிங்கிற எழுத்தால குறிப்பிடுவாங்க. ஒரு வரைபடத்தாளுல இருக்க முக்கோணத்தோட நிலை மாறு வடிவத்தை மாற்றும் முறை பற்றி இங்க பார்க்கலாம். இங்க நீங்க பார்க்கிற இந்த முக்கோண வடிவத்தை ஆங்கிலத்துல டெல்டா அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்போ கணக்குக்கு போகலாம். டெல்டா ஏபிசி அப்படிங்கிறது டீயோட எட்டு மற்றும் கழித்தல் ஒன்று அப்படிங்கிற புள்ளிக்கு நிலை மாறு வடிவத்திற்கு மாறும் முறையை பார்க்கலாம். கொடுக்கப்பட்ட முக்கோணம் ஏபிசியோட அச்சு தூரங்கள் முறையே ஏக்கு கழித்தல் ஒன்று மற்றும் ரெண்டு, பிக்கு கழித்தல் நாலு மற்றும் எட்டு, சிக்கு கழித்தல் ஏழு மற்றும் ரெண்டு. இந்த புள்ளிங்களை நிலைமாறு வடிவியல் முறைக்கு மாற்றும் போது பி புள்ளி, அதாவது கழித்தல் நாலு மற்றும் எட்டு அப்படிங்கிறது டீயோட எட்டு மற்றும் கழித்தல் ஒன்னா மாற்றும் போது எக்ஸ் மற்றும் ஒய் அச்சு தூரங்கள் எட்டு கூட்டல் கழித்தல் நாலு சமம் நாலு, எட்டு கூட்டல் கழித்தல் ஒன்று சமம் ஏழா மாறி, அதாவது நாலு மற்றும் ஏழு அப்படிங்கிற புள்ளிங்க கிடைக்குது. முக்கோணத்தோட மற்றொரு புள்ளியான சி, அதாவது கழித்தல் ஏழு மற்றும் ரெண்டை மாற்றும் போது எட்டு கூட்டல் கழித்தல் ஏழு சமம் ஒன்று மற்றும் ரெண்டு கூட்டல் கழித்தல் ஒன்று சமம் ஒன்று அப்படின்னு, அதாவது ஒன்று மற்றும் ஒன்னா கிடைக்குது. ஏ அப்படிங்கிற புள்ளியானது கழித்தல் ஒன்று மற்றும் ரெண்டு அப்படின்னு இருக்குது. எட்டோட கூட்டும் பொழுது எட்டு கூட்டல் கழித்தல் ஒன்று, அதாவது நமக்கு ஏழு கிடைக்குது. ஒய் அச்சு தூரமான ரெண்டோட கழித்தல் ஒன்னை கூட்டும் பொழுது ஒன்று கிடைக்குது. எனவே நிலைமாறு வடிவத்துல ஏ அப்படிங்கிற கழித்தல் ஒன்று மற்றும் ரெண்டு புள்ளி ஏழு மற்றும் ஒன்னா மாறுது. இப்ப நாம நமக்கு கிடைச்ச இந்த விடைய சரி பார்க்கிறோம். அப்படி சரி பார்க்கும்போது ரொம்ப சரியான நிலைமாறும் வடிவம் நமக்கு கிடைச்சிருக்கு. அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிஞ்சு போச்சு.